ஆரண்ய காண்டம்.
ஆரண்ய காண்டத்தை இன்று தொடங்குகிறோம்.
ஆஹா,
வேதியாது.
பேதியாது நிமிர்பேத உருவம் பிறழ்கிலா ஓதி ஓதி உணருந்தொறும் உணர்ச்சி உதவும் வேதம் வேதிய விரிஞ்சன் முதலோர் தெரிகிலா ஆதிதேவர் அவரையும் மருவினக்கறிவாரோ.
கடவுள் வாழ்த்து.
ரொம்ப
யார் சொல்லணும்? நான் தான் சொல்லணும்.
நீங்கள் ஆரம்பிங்க.
எனக்கு யாராவது உரையுள்ள புஸ்தகத்தை கொடுங்க கொஞ்சம்.
புக்கு இவர்கிட்ட இருக்கேன். இல்லை, இது வந்து
ஒவ்வொரு
ரொம்ப ரொம்ப
ஒரு ஒரு இதுவாக பண்ணுறோம்
காண்டத்துக்கும் ஒரு கடவுள்,
நீளமாக வேணாம்.
ஒரு.
இந்த காப்புச்சை எழுதும் போது விரித்து சொல்ல வேண்டாம்.
ஒவ்வொரு காண்டத்துக்கும் ஒரு கடவுள் வாழ்த்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை, 6 காண்டத்துக்கும் 6 கடவுள் வாழ்த்து.
கடவுள் வாழ்த்து 6 காடு கடவுள் வாழ்த்து.
ரொம்ப
இதில் இப்போ 4வது கடவுள் வாழ்த்து வந்து 3வது கடவுள்.
பேதியாது நிமிர் பேதியாது நிமிர் பேத உருவம் பிறழ்கிலா ஓதி ஓதி உணரும் தோறும் உணர்ச்சி உதவும் வேதம் வேதியர் விரிஞ்சன் முதலோர் தெரிகிலா ஆதிதேவர் அவர் எம் அறிவினுக்கு அறிவாரோ.
அதில் வராது.
திருமழிசை ஆழ்வார் அப்படியே வர்றார்.
நீ என் அறிவளவுக்கு அளவானது அதிசயமே அப்படின்னார்
பேதியாது,
ஆமாம் ஆமாம்,
அபிராமி என்றார்.
பேதியாது அப்படின்னா வேறுபடாதுன்னு அர்த்தம். பேதம் அப்படின்றத வெர்பா யூஸ் பண்றாங்க.
வேதம் இல்லாத
பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்தினம், அது பேதியாது.
பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய்.
கெமிக்கல் சேஞ்ச் எல்லாம் வேதியியல்
பேதியாதுன்னா வேறுபடாது, அதாவது தங்களுடைய தன்மை வேறுபடாது.
வேதம்
நிமிர்னா தோன்றி வளர்கின்ற.
வேத உருவம் பிறழ்கிற
பேத உருவம்னா பல்வேறு வகைப்பட்ட வடிவங்களினின்றும் பிறழ்கிலா வேறாகாம்.
பிறல்.
அதாவது உலகத்துல வேறு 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 விதமாக தோன்றுகின்ற எல்லா உயிர்களிலும் உறைந்து தன்னுடைய வடிவம் வேறுபடாமல் இருக்கின்ற
தாம் வேதியாது வேதிக்கப்பட்ட பாக்கி எல்லாவற்றிலும் உள்ளே உறைவார்.
தனி உள்ளவர்.
உரைகின்றவரும் ஓதி ஓதி உணரும் தோறும் உணர்ச்சி உதவும். பலமுறை பாராயணம் செய்யும் போதும் ஆராயும் போதெல்லாம் உணர்ச்சினா மெய்யுணர்வு, மெய்யுணர்வை அளிக்கின்ற உணர்ச்சி உதவும். உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து அப்படின்னு திருமங்கையார் சொல்றாரு. இந்த இடத்துல மெய்யுணர்வுன்னு அர்த்தம். உணர்ச்சி உதவும் வேதம், பேர்பட்ட வேதமும் வேதியர்களும் இந்த வேதத்தை கற்றவர்களும் விரிஞ்சன் பிரம்மனும், அதாவது வேதத்திலிருந்து படைக்கப்பட்ட பிரம்மனும் முதலோர் தெரிகிறா.
தெரிஞ்சேன்னா
இவர்கள் யாருக்குமே தெரியாதவர் யாரு? அந்த ஆதிதேவர்.
ஆதி.
இவங்களுக்கே தெரியாதுன்னா அவர் எம் அறிவினுக்கு அறிவரோ? ஆனால் அவர் எம் அறிவால் அறியப்படும் பொருளாக இருக்கிறார்.
அது ஒரு எக்ஸாம்பிளில் சொல்லலாம், அது ஒரு உதாரணத்தில் சொல்லலாம்.
அறிவினுக்கு அறிவு
கடல்லேருந்து லட்சக்கணக்கான அலைகள் தோன்றும், திரும்பி கடலில் அது அடங்கிடும். இது திருமழிசை ஆழ்வார் பாட்டு.
தன்னுளே திரைத்தெழும் தரங்கவன் தடங்கடல் தன்னுளே திரைத்தெழுந்து அடங்குகின்ற தன்மை போல்
தரங்க தன்னுள்ளே அடங்கல் போல. அதனால் இவர் எல்லாம் பேதித்து வந்தாலும் கூட கடைசியில் அதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய கடலாக அவர் இருக்கிறார்.
இல்லை, அதுக்குள்ளதான் அடங்கும்.
நின்னுளே பிறந்திறந்து நிற்பவும் திரிபவும் நின்னுளே அடங்குகின்ற நேர்மை நின்கண் நின்றதே.
அதான் திருமழிசை ஆழ்வார்.
படிச்சிருக்கான். முத்திருத்தி அவ்விருந்தனைய மொழி நகையோடும் சித்திர குனி சிலை குமரர் சென்று அருகினார் அத்திரிப்பெயர் அருந்தவன் இருந்த அமைதி பத்திரப் பழுமர பொழில் துவன்று பழுவம்.
முத்து இருத்தி அவ்விருந்தனைய மொய் நகையொடும் சித்திர குனி சிலை குமரர் சென்று அருகினார். அத்திரி பெயர் அருந்தவன் இருந்த அமைதி பத்திர பழுமரப்பொழில் துவன்று பழுவம். பழுவம். முதல் வரி சீதைக்கான அடைமொழி. முத்து இருத்தி அவ்விருந்தனைய மொய் நகையொடும் அப்படின்னா முத்துக்களை ஒழுங்காக பதித்து இருந்தாற் போன்ற அழகிய சிரிப்பை உடைய சீதையுடன் கூடி சித்திர குனி சிலை குமரர், வளைந்த வில், சித்திர குனி, குனி சிலைன வளைந்த வில், அழகான வளைந்த வில்லை உடைய குமரர்கள் போய் சேர்ந்தார்கள். எங்கு போனார்கள்? அத்திரி பெயர், அத்திரி என்று பெயருடைய அருந்தவன் இருந்த பெரிய தவத்தை உடையவன் இருந்த அமைதி, அமைதியான, அமைதின இடம், இந்த இடத்துல அமையும் இடம்,
அமைந்த
ஆசிரமம்.
அமைதிங்கிற இடத்துக்கு பிளேஸ்ன்னு அர்த்தம். இந்த இடத்துல அமையும் இடம் அமைதி. பத்திர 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 பழுமரப்பொழில், இலையும்,
இலையும்
ஆசிரமம்.
பழங்களும்
பத்திரம்னா பத்திரம், பழுமரப்பொழில், பத்திரம் பழம், அதான் இலையும் பழங்களும் இலையுடைய பழுத்த மரங்களையுடைய சோலைகளை கொண்ட பத்திர பழுமரப்பொழில் துவன்று
இலையும் பழுவம்
பழங்கள் நிறைந்த
சூழ்ந்த பழுவம்.
பழுவம்.
பழுவம்னு ஆசிரமம், ஆசிரமத்தை சென்று அடைந்தார்.
இப்போ வசிஷ்டர் போய் அத்திரி வந்துட்டார்.
அடுத்து பாருங்க,
அத்திரி புது உச்ச வசிஷ்ட கௌதம காசியப ஆங்கீரசன்னு சொல்கிறாளே, முதல்
முனிவர்கள் தான் எல்லாம் செய்கிறாங்க. அதில் இவர் அத்திரி தான்.
முனிவர்
அத்திரி
அதனால தான் ஆத்திரேய அப்படிங்கிற கோத்திரம்.
ஆத்திரேய கோஷம்.
திக்குவுறும் செறிபரம் தெரிய நின்ற திரள் பொன் கைக்குறுங் கண் மலைபோல் குமரர் தாமும் முதலாம் முக்குறும்பு அரையெறிந்த வினை வாள் முனிவனை புக்கு இறைஞ்சனர் அருந்தவன் உவந்து துவயம்.
திக்கு உரு செறி பரம் தெரிய நின்ற திரள் பொன் கை குறும் கண்மலை போல் குமரர். இது வந்து அந்த ராமலக்ஷ்மணர்களுக்கான உவமை. திக்கு உறும் செறி பரந்தெரிய, திக்குன திசைகள், திசைகள் தோறும் திசைகளில் பொருந்திய செறி பரம் மிகுந்த பாரத்தை தெரிய நின்ற, இவ்வளவு என்று தெரியுமாறு சுமந்து நின்ற திக்கஜங், அஷ்ட திக்கஜங் இல்லையா, அது போன்ற திரள் பொன் கை, திரண்ட
தோளை
தோள்கள்
பொன்மயமான தோள்களை உடைய குறுங்கண், சிறிய கண்களை உடைய மலைனா யானை.
கண்ணு
இந்த இடத்துல மலைனா ஆகுபெயர் அந்த அர்த்தத்துல யானையை குறிக்கும்.
இருகை வேழம்
கண் மலை போல் யானை போன்ற குமரர்.
கமல்
யாரை பார்த்தாங்க? காமம் முதலாம் முக்குறும்பு அற எரிந்த, காமம் முதலாம், காமம் வெகுளி மயக்கம் ஆகிய மூன்று துன்பங்களையும், காமம் முதலிய மூன்று அற அருமாறு எரிந்த கடிந்த வினை தவம் செய்த வினைவான் முனிவனை, வால் முனிவன் தூய்மையான முனிவனை புக்கு இறைஞ்சினர்.
வாலியும் ஒளி பொருந்தியவன்.
அங்கு அவனுடைய ஆசிரமத்துக்கு போய் சேர்ந்து வணங்கினார்கள். அருந்தவன் உவந்து புகழும். அந்த அருந்தவன் சந்தோஷப்பட்டு கூறுவான்.
ரிசீவ் பண்ணுறேன்.
என்ன சொல்றான்?
திரள் பொன் அப்படிங்கிற பெரிய கை சிறிய கண்கள் கூட யானை போன்றது, யானை போன்ற இருக்கிறது.
சொஸ்தி வார்த்தை, சொஸ்தி வார்த்தை சொல்றான்.
திரள் பொன் கை குறுங்கண்
கண்ணை வந்து ராமனுக்கு உவமையா எடுத்துக்காதீங்க, கையை மட்டும் எடுத்துக்கோங்க.
யானைக்கு
அதனாலதான் ராமனுக்கு இருகை வேழம்னு ஒரு பேர் வச்சுட்டார். தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேழத்து ராமன் அப்படின்னு.
அத்திரி. அடுத்த பாட்டு படிங்க.
நீங்க படிங்க, நம்ம 10வது முடிக்கணும்.
குமரர் நீ இவன் அடைந்து உதவு கொள்கை எளிதோ அமரர் யாவரோடும் எவ்வுலகும் வந்தளவோ எமரின் யார்தவம் முயன்றவர்கள் என்று உருகின தமரெல்லாம் வர உவந்தனைய தன்னை முனிவன்.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
தமரெல்லாம் வர உகந்தனைய தன்னை முனிவன். தன்னுடைய சுற்றத்தார்கள் எல்லாம் வந்து சேர்ந்தாற் போல சந்தோஷப்பட்ட அந்த முனிவன் என்ன சொன்னா, குமரர் நீர் இவன் அடைந்து உதவு கொள்கை எளிதோ, நீங்கள் இங்கு வந்து அடைந்து எனக்கு தரிசனம் கொடுத்த அந்த தன்மை, காட்சி கொடுத்த தன்மை எளிதோ, அது சாதாரணமானதா? அமரர் யாவரோடும் எவ்வுலகும் வந்ததளவோ, எல்லா தேவர்களும் எல்லா உலகங்களும் வந்தது போல அல்லவா அது? எமரின் யார் தவம் முயன்றனர், என்னை விட தவம் செய்தவர்கள் யார் இருக்கிறார்கள் நீ வந்ததுனால என்று என்று உருகினான்.
நீ என்னை நாடி வந்திருக்கிறாயே.
அவனுடைய நிலை எப்படி இருந்தது? தமரெல்லாம் வர உவந்தனைய தன்மை, தன்னுடைய சுற்றத்தார்கள் எல்லாம் வந்தது போல மகிழ்ந்த அந்த முனிவன்.
அன்னமா முனியோடு அன்று அவன் உரைந்து அவன் அரும் பண்ணி கற்பின் அனசூயை பணியால் அணிகலன் துன்னு தூசினோடு சந்து இவை சுமந்த ஜனகன் பொன்னோடு ஏகி உயர் தண்டகவனம் புகுதல்.
இந்த பாட்டில் வந்து பெரிய உரையாடலை கட் பண்ணிட்டான்.
அன்ன மாமுனியோடு
அனசூயைக்கும் சீதைக்கும் நடந்த இது, சீதை வந்து தன்
இல்லை, நான் பொருளை சொல்லிடுறேன், அப்புறம் இது சொல்றேன். பொருளை சொன்னதுக்கப்புறம் அந்த பேக்ரவுண்ட் சொல்றேன். அன்ன மாமுனியோடு அன்று அவன் உறைந்து, அந்த மாமுனிவனோடு அன்று அங்கு தங்கி அவன் அரும் பன்னி கற்பின் அநசூயை பணியால், அவனுடைய அருமனைவியான கற்புக்கரசியான அநசூயை பணியால் அவள் பணித்தபடி,
அசூயை இல்லாதவள் அனசூயை.
அனசூயை
அனசூயை அவளுடைய கட்டளையின்படி துன்னு தூசினோடு பணியால் அணிகலன் துன்னு தூசினோடு சந்து இவை சுமந்த அணிகலன், அவள் தரிந்த அழகிய ஆபரணங்களையும், துண்ணு தூசினோடு, தூசுன்னா ஆடை, அழகிய வஸ்திரங்களையும், சந்துன்னா சந்தனத்தையும், இவை சுமந்த, இவற்றை எல்லாவற்றையும் அவளிடமிருந்து வாங்கி கொண்ட ஜனகன் பொன்னொடு, அந்த பொன்னாபரணங்களை அணிந்த ஜனகனுடைய பொன் ஆகிய சீதை அவளோட கூடி ஏகி உயர் தண்டகவனம் புகுதலும்.
ஆடை, சந்துன்னா சந்தனம். ஒரு ஸ்ட்ரோக்கில் இதை அப்படியே முடிச்சுட்டான். இங்கே என்ன ஆச்சுன்னா, சீதைக்கும் அனசூயைக்கும் அங்கே உரையாடல் நடக்கும். இவர் வந்து சாதாரண ஆள் இல்லை, எங்கள் அப்பா வந்து கையை பிடிச்சிக்கோன்னு சொல்லி என்னை கொடுத்தார், தசரதன் வந்தால் தான் கையை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரைக்கும் காத்துன்னு இருந்தார். இந்த மாதிரி கதையெல்லாம் அங்கே நடக்கும்.
அவ கொடுத்த ஆபரணம் தான் இந்த வானரங்கள்லாம் கண்ட
அந்த அத்தனையும் சொல்லு.
கரெக்ட்.
ஆபரணம்.
வானரங்கள்
ஆமாம், இல்லைன்னா ஏது அவளுக்கு ஆபரணம்?
இல்லை, அங்கேருந்து வரும்போது அவளுக்கு அங்கே வந்து வால்மீகி Ramayanam த்தில் எல்லா சர்வாலங்கார பூஷிதையாக தான் அனுப்பணும் அப்படின்னு வசிஷ்டரே சொல்லி அனுப்புகிறார்.
ஆனால் ராமா இது Kamban ல வந்து மரவுரியே சீதைக்கும் கொடுத்துட்றான்.
Kamban ல அந்த மாதிரி இல்லை.
அதனால அவளுக்கு நகை கிடையாது, ட்ரெஸ்ஸு கிடையாது, அதுக்கு கொடுத்துட்றோம்.
நீங்க படிங்க.
எட்டோடு எட்டு மதமாகரி இரட்டி அரிமா வட்டவெங்கண் வரை ஆதி 16 வகை.
இல்லை இல்லை, இது அடுத்து அவர் படிக்கணும்.
அதான் அஞ்சாவது பாட்டு.
இது 5 இல்லையே, 1 2 3 4 5 முடிச்சிட்டோம்.
இல்ல, அது கடவுள் வாழ்த்தோட சேர்த்தா
சரியா இருக்கு, சரியா இருக்கு, சரியா இருக்கு, சரியா இருக்கு.
கடவுள் வாழ்த்தோட சேர்த்து 5 முடிஞ்சு போச்சு. அடுத்து அவர் படிக்கணும்.
சரி ரைட்டு, நம்ம இதே எடுத்துப்போம்.
கடவுள் வாழ்த்து வந்து இல்லை கிடையாது.
நீங்க படிச்சிருங்க, பாதி படிச்சிட்டீங்க, முடிச்சிருங்க.
இல்லை, ஏன்னா இது அடுத்த பாட்டு ஆரம்பிக்குது இல்லை, விராதன் வதை அவர் படிக்கணும்.
சரி ரைட்,
ஒரு பிரேக்கும் இருக்கு லாஜிக்கலா.
இது வந்து நீங்க கடவுள் வாழ்த்து வந்து
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இது இது அம்பிகாபதி
இது
படிங்க.
அம்பிகாபதி
எட்டோடு
கடவுள் வாழ்த்தே படிச்சுட்டாள். அப்புறம் என்ன?
அம்பிகாபதி கடவுள் வாழ்த்தையே பார்த்தாச்சு.
எட்டொடு எட்டு மதமாகரி இரட்டி அரிமா வட்டவெங்கண் வரை ஆழி 16 வகையின் கிட்ட கிட்டு இடை கிடந்தன செறிந்தது ஒருகை தொட்ட முத்தலை அயில் தொகை விடல் கழுவோடு.
இது விராதனுடைய வர்ணனை ஆரம்பிக்கிறது. விராதன் என்பவன் யார் என்றால் தும்புரு என்ற கந்தர்வன் சாபத்தினாலே அரக்கனாகி Virathan, person without love, sans love, Virathan, அன்பு நேசம்,
ராதங்கிறது
அன்பற்றவன்.
அன்பற்றவன் அப்படிங்கிற பொருளில் விராதன் அப்படிங்கிற பேரில் அவன் திரிந்து கொண்டிருக்கிறான்.
அன்பில்லாத
அவனுடைய உருவத்தை இப்போ வர்ணிக்க ஆரம்பிக்கிறான். அவன் கையில் ஒரு சூலம் இருக்கு. இதை வந்து அஞ்சாவது பாட்டோட கொண்டு போய் கூட்டணும். இது இது
இல்ல, ஃபர்ஸ்ட் பொருள் சொல்லிடுங்க, டைரக்ட் பொருள் சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் கூட்டல்.
இல்லை, ஒரு நிமிஷம். 6ல் இருக்கிறத வந்து 8வது 9வது பாட்டோட 10வது பாட்டில் கொண்டு போய் கூட்டணும். அது 8ஓடு 8 மதமாகரி இரட்டி அரிமா வட்ட வெங்கனை வரை ஆழி 16 வகையின் கிட்ட இட்டு இடை கிடந்தன செறிந்தது ஒரு கை தொட்ட முத்தலை அயில் தொகை. நீங்க இந்த பார்பிக்யூ பண்ணுவாங்களா? பார்பிக்யூ பண்றவங்க என்ன பண்ணுவாங்க? கம்பியில குத்தி வச்சிருப்பாங்க. 8ஓடு 8 மதமா 16 யானை, மதமாகரி 16 யானைகள், இரட்டி அரிமா 32 சிங்கம், வட்ட வெங்கண்கள் வரை ஆழி
அதாவது அவன் கையில இருக்கிற ஒரு பெரிய சூலத்துல இதெல்லாம் குத்தி வச்சு,
யாழி
16 யாழிகள். இது வந்து அந்த கோவில் எல்லாம் இருக்க அந்த யாழி.
யாழி.
ஏன்னா மா சொல்லியாச்சு, அரிமா சொல்லியாச்சு, யானை சொல்லியாச்சு. அது 16 யானை, 32 சிங்கம், 16 யாழி.
அதாவது யானையும் சிங்கமும் சேர்ந்தது யாழி.
இதெல்லாம்
யானையும் சிங்கமும் சேர்ந்தது யாழி.
இந்த யாழி எல்லாம் இது எல்லாத்தையும் சேர்த்து அவனுடைய சூலத்துல சுத்தி அதை குத்தி குத்தி சொருகி டிஃபனுக்காக கையில தூக்கின்னு போயிட்டு இருக்கான்.
ஒரே குத்து அப்படி சொல்லிட்டான்.
இது என்ன பண்றான்னா இன்னும் ஒரு பொருள் இருக்குது இதுல. மலைப்பாம்பால கட்டி அதை வந்து சூலத்துல குத்திருக்கான். அதை பூ நம்ம வந்து சூலத்துக்கு பூ சுத்தம் அந்த மாதிரி சுத்திருக்கான்.
சூடுறாரு.
கிட்ட இட்டு இறை கிடந்தன செறிந்தது,
கிட்ட இட்டு அப்படி நெருக்கமா தொடுத்த கிளம்பும்.
நெருக்கி நெருக்கி வச்சிருக்கா.
இது என்ன சார் இது?
செறிந்தது, இடை கிடந்தன செறிந்தது.
இது ஃபோர்க்கில் எடுத்த டிஃபன், ஃபோர்க்கில் குத்தி எடுத்த டிஃபன் கொஞ்சம் தான்.
அவ்வளோதான். அப்ப இப்படி பல் குத்திக்கிறதுக்கு தான் உதவும். அது
ஒரு கை தொட்ட முத்தலை அயில். முத்தலைன்னா திரிசூலம்.
ஒரு கையில தூக்கின்னு வந்துட்டு இருக்கான் அது அத்தனையும்.
அப்ப அவனுடைய சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க இதுல இருந்து கற்பனை பண்ணுங்க. இது ஒரு பெரிய அந்த மான்ஸ்ட்ரஸ்.
செஞ்சுடர் செறி மயிர் சுருள் செறிந்த செனியன் நஞ்சு வெற்பு உருவு பெற்று இடை நடந்தன மா மஞ்சு சுற்றிய வயங்கு கிரிவாத விசையில் பஞ்சுபட்டது பட படியின் மேல் முடுகியே.
செஞ்சுடச்சேரி மயிர்ச்சூருள் செறிந்த சென்னியன், சென்னியன் அப்படின்னு குறுக்கி இருக்கிறது சென்னியன்.
பட்
செம்பட்ட படர்ந்த தலைமை.
சடை பிடிச்சு
நஞ்சு வெற்பு உருவு பெற்று இடை நடந்து என விஷமே, ஆலகால விஷமே திரண்டு மலை உருவத்தை பெற்று இங்கும் அங்குமாக திரிந்தது என மா மஞ்சு சுற்றிய வயங்கு கிரி மேரு முதலான மேகங்கள் சுற்றப்பட்ட மலைகள் வாத விசையில் இவன் நடக்கிற போது எழுகின்ற காற்றின் வேகத்தினாலே பஞ்சு பட்டது பட,
காற்று இந்த மாதிரி பறந்தது அது.
பஞ்சு பட்டது போல பஞ்சு பறக்கிற மாதிரி மலைகள்லாம் பறக்கிறது இவனுடைய கால் வேகத்துல.
தாடகைக்கு இதே மாதிரி தான்.
சிலம்புடு சிலம்பிட செரித்த கடலோடும். இது பாருங்க, அதை தூக்கி சாப்பிடுற மாதிரி இருக்கு பாருங்க.
பஞ்சு பட்டது படமடியின் மேல் முடுகி வருகிறான். புண் துளங்கிய
புண்துளங்கியன கண்கள் கனல் பொங்க மழை சூழ விண் துளங்கிட விலங்குகள் குலுங்க இலங்கல்கள் குலுங்க எயிலும் கண்டு உளம் கதிர் குறைந்திட நெடுங்கடல் சுலாம் மண் துளங்க வய அந்தகன் மனம் தளரவே.
இது science sir, science, law of force. இது லா ஆஃப் ஃபோர்ஸு. அப்படி போகும்போது சுற்றி இருக்கிறதும் வருது இல்லையா, அது மாதிரி மழை வந்து இது லா ஆஃப் ஃபோர்ஸ் சயின்ஸு.
புண் துளங்கிய கண்கள் கனல் பொங்க, புண் துடிப்பது போன்ற கண்களிலே கனல் உமிழவும் மழை சூழ் விண் துளங்கிட, அந்த அவனுடைய கண்ணிலிருந்து பறக்கின்ற நெருப்பு பொறியானது மழை சூழ் விண் துளங்கிட, மேகம் சூழ்ந்த வானத்தை நடுங்க செய்ய, விலங்கங்கள் குலுங்க, மலைகளெல்லாம் குலுங்குமா.
கிளியர் கிளியர் பண்ணு.
விலங்கம் விலங்கு அப்படின்னா இதுக்கு வந்து மலைன்னு அர்த்தம்.
விலங்குனா குன்று குன்று.
மலைகளெல்லாம் குலுங்கும்படியும் அவனுடைய ஆங்க்லெட்ல உள்ள மலை தான் பரல். என்ன உளம் உளம் என்ன பெரிய மிஸ்டேக்கப்பா.
கதிர் குறைந்திட குணம் கதிர் கதிர்
உளம் கதிர் குறைந்திட, உளம் கதிர் குறைந்திட நெடுங்க கடல் சுலாம் மண் துளங்க, பெரிய கடல் சூழ்ந்த நிலம்
கதிர் குறைந்து கிடுகிடுக்க
கிடுகிடுக்க மண் துளங்க பய அந்தகன் யமனுக்கே மனம் தளர்ச்சி உண்டாகும். இன்னும் முடியல, மனம்
மனம் தளரவே
இன்னும் முடியல, இன்னும் முடியல.
தளரவே.
புக்கவாளரி முழங்கு செவியின் பொறிவுற பக்கம் மின்னும் மணி மேரு சிகரம் குழைபட செக்கர்வான் மழை நிகர்க்க எதிர் உற்று செருவத்து உக்க வீரர் உதிரத்தின் ஒளிர் செச்சியினோடே.
புக்கவாளரி முழங்கு செவியின் பொறிவுற பக்கம் மின்னும் மணிமேரு சிகரம் குழைபட செக்கர் வான் மழை நிகர்க்க எதிர் உற்ற செருவத்து உக்க வீரர் உதிரத்தின் ஒரு செச்சையினுடைய. செச்சைனா சாந்துன்னு அர்த்தம். சித்திரவாக்கு பெற்று வாழ்த்தி செச்சை சாத்த பெறுவேனோ அப்படின்பா. செச்சை அப்படின்னா சாந்து. இதுல புக்க வாழ் அரி முழங்கு செவியின் பொறிவுற, இதுக்கு எப்படியும் அர்த்தம் சொல்லலாம்.
சிங்கத்தினுடைய கர்ஜனை
சிங்கங்கள் முழங்குகின்ற குகை, அது எதுனா அவன் காது.
போன்ற காது,
புக்க வாழறி முழங்கு செவியின் பொறிவுற, அந்த அந்த தெரியல, அப்பேற்பட்ட காதுகள்.
அப்பேற்பட்ட காதுகள்,
பக்கம் இன்னும் மணிமேறு சிகரம் குழைபட, பக்கம் உயர்ந்து நிற்கின்ற மேரு பர்வதமானது குழைவு படுமாறு பொடிபடுமாறு செக்கர் வான் மழை நிகர்க்க, அவனுடைய என்ன ரத்தனம் போன்ற இல்லை எதிர்பட்ட போரில் உற்ற செக்கர் வான்மழை நிகர்க்க, அப்போது ஏற்பட்ட குருதி வெள்ளம் வான்மழை நிகர்ப்பது போல எதிருற்ற செருவத்து உக்க வீரர் உதரத்தின் ஒளிர் சச்சையினோட அவனுடைய மேல பூசி இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, எதிரில் வந்து போர் தொடுத்தவர்கள் அல்லது போர் தொடுக்காதவர்கள், அவன் கொன்று குவித்து தின்றவர்கள் அத்தனை பேரோடைய பச ஏற கரைஞ்ச ரத்தத்தை மேலெல்லாம் பூசிட்டு இருக்கான்.
பொடிபடு பொடிய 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 ரத்தம் ரத்தம்
சச்சையினோடே சச்சை சச்சை பூசின்னு இருக்கான், சாந்து பூசி
சாந்து பூசி.
அவ்வளோ பேரையும் அரைச்சி சாந்தா பூசிவிட்டான்.
அரைச்சி சாந்தா பூசின்னு இருக்கான். படையோடு
படையோடு ஆடவர்கள் பாய் புரவி மால் களிறு தேர் நடையவாள் அரிகள் கோள் உழுவை நண்ணிய எலாம் அடையவாரி அறவால் முடி அநேக வித வன் தொடையல் மாலை துயல் வந்து உலவு தோள் பொலியவே.
இவனுடைய இதை எதெல்லாம் மலைப்பாம்பில் கோத்துருக்கான் சொன்னேனே, அந்த பாட்டோட இதை கூட்டணும். படையோடு போர்க்கருவி ஏந்திய வீரர்கள், ஆடவர்கள் ஆண்கள், பாய் புறவி குதிரை, மால் களிறு யானை, தேர்.
நாலு.
இல்லை செயின்லெல்லாம் தேர் இல்லை.
இல்லை, இது வந்து சூலத்தில் இல்லை, இது வந்து அவனுடைய செயின்ல நெக்லஸ்ல இருக்கிறது.
இது அவனோட வரேன், அதாவது அதை தான் சொல்ல வரேன்.
இந்த நெக்லஸோட டெக்கரேஷன்.
இந்த செயின்லெல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த தேர் மாதிரியெல்லாம் பண்ணி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணி விட்டுருக்காரு இவர்.
தேரே போட்டு
நான் தேரே போட்டுருக்கேன், இந்த தேர் மாதிரி பண்ணி போட்டுருக்கேன். அவன் படையோடு ஆடவர்கள், குதிரைகள், யானைகள், தேர், நடைய வாழ் அரிகள்,
புறவிகள்
சிங்கங்கள்,
சிங்கங்கள், கோள் உழுவை புலி, நன்னியை எல்லாம் அடைய வாரி, அப்படி அடைய வாரி அள்ளி
அள்ளி அள்ளி போடு.
அரவா முடி.
அறவால் முடி அநேக வன்தொடைகள்.
ஆமா, அதுக்கான த்ரெட் என்னன்னா பாம்பு, பெரிய மலை பாம்பு.
பாம்பு, பெரிய மலை பாம்பு எடுத்து த்ரெட்டா கட்டி அதில் வச்சு கட்டி அவன் என்ன பண்ணான், சூர்பனக ரெண்டு யானையை பிடிச்சி தும்பிக்கை தும்பிக்கை முடிச்சு போட்டு கழுத்தில் தொங்க விட்டுன்னு வந்தான். இவன் என்ன பண்றான்,
தாடகை, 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 சூர்பனகை இல்லை, தாடகை.
அது தாடகை அந்த அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தான். இவன் என்ன பண்றான், இது அத்தனையும் மலைப்பாம்பால கோத்து பூ மாலை போட்டுருக்க. அறவால் மூடி அநேக வித வன் தொடைகள் மாலை புயல் வந்து உழவு தோள் பொலியவே.
உழவு தோல், உழவு தோல்.
19 பாட்டு.
படி.
குன்று
இல்லை இல்லை, இவர்
இல்ல, திரண்ட தோல்னு அர்த்தம் இல்லை.
புயல்னா மேகம், மேகம்.
அதான் 9ஓட
உழவு தோல் அப்படின்னா திரண்ட தோல், மலை போன்ற தோல்.
தோல்னா மலை, மலை போன்ற தோள்கள்.
படிங்க. குன்று துன்றின.
ஓ
மேல மேல.
அது எங்க அந்த லைன் முடியறதுன்னு பார்க்குறேன். வாக்கியம் முடிச்சிட்டாக்க இல்லை, வாக்கியத்தை முடிக்கணும்.
சரியா?
அதுக்காக இன்னும் வாக்கியம் முடியல.
இல்லை இல்லை, இல்லை, இது ஓ, இன்னும் கடைசி பாட்டு வரைக்கும் முடியும்.
வாக்கியம் 19வது பாட்டுல தான் முடியறது.
அவனுடைய ரூப வர்ணனை இருக்கே ஃபுல்லா படிங்க.
19வது பாட்டுல தான் முடியுது.
அப்போ என்ன பாதியில் விட்டுலாமா அந்த வாக்கியத்தை?
இல்ல நீங்க
ஆமா, இந்த வாக்கியத்துல இன்னொரு
அது அப்புறம் இதோ
சரி போ.
இதோட முடிச்சிடணும்.
இல்ல, இந்த பாட்டோட முடிச்சு.
அவன் வேகமாக வரான், அவ்வளோதான். விராதன்.
ஆக்சுவலி இந்த முடிச்சிடலாம். ஆனா இந்த பாட்டை வந்து ஒரு பயங்கரமான எஃபெக்ட்ஸோட படிக்கணும். நான் ஒரு முதல் பாட்டை படிச்சு காமிக்கிறேன். இது வஞ்சி விருத்தம் இல்லையா? இது வரைக்கும் நம்ம படிச்சுட்டு வந்த ராமபாரத பாட்டினுடைய அந்த ஒரு ஃப்ளோ பாருங்க.
வஞ்சி விருத்தம் இனிமேல் இது வஞ்சி விருத்தம்.
இல்லை இல்லை, அந்த பாட்டு எப்படி இருந்தது, இந்த பாட்டுல சடன் சேஞ்ச் பாருங்க. ஆரண்ய காண்டத்துல இருந்து விராதன் வரும்போது எட்டொடெட்டு மத மாகரி இரட்டி அரிமா வட்ட வெங்கன் வர யாழிபதி நாறு வகையில் கிட்ட இட்டிடை கிடந்தன தெரிந்ததொருகை தொட்ட முத்தலைய இற்தொடை மிடல் கழுவடே.
அந்த வேகம், அவர் வேகமா நடந்து வர
இதுதான்
இது உறங்குகின்ற கும்பகர்ணன் படிச்ச மாதிரியே இருக்கு.
அழகு.
அந்த எஃபெக்ட் இருக்கிறதுல வஞ்சி விருத்தம் அப்படிங்கிறது மூணு மூணு சீர் வரும், மூணு மூணு சீர் வரும்.
வஞ்சி விருத்தம் இல்லை, இது வேற ஒரு
அது பின்னால் வரப்போகுது. அது ரொம்ப. அப்போ இன்னைக்கு இதோட நிறுத்திக்கிறோம். இந்த விராதன் வர்ணனையை இந்த பாக்கியதை அடுத்த வாரம் பூர்த்தி செய்யும்.
அதுக்கப்புறம் தான் விராதன் துதியே.
விராதனோட கழுத்து வரைக்கும் பார்த்துருக்கோம், இப்ப நெக்லஸ் வரைக்கும்.